உங்களுக்கு ஆர்டிஐயில் வந்து தகவல் தான் தரணும்.
இல்லை, தகவல் தரணும், ஆய்வு பண்ண முடியாதா?
ஆனால் ஆய்வு பண்ணலாம் முடியாது. உங்களுக்கு ஆய்வு பண்ணுறதுக்கெல்லாம் அதிகா அதிகாரம் கிடையாதுல்ல.
ஆய்வு பண்ண அதிகாரம் கிடையாதா?
ஆய்வு பண்ண எப்படி பண்ணுவீங்க? ஆஃபீஸர் தானே அதை பண்ணுவாங்க. அலுவலகத்தை வந்து ஆய்வு பண்ணுறோம்.
இல்லை, இந்த டூ ஜேயில் ஆய்வு பண்ண முடியுமா முடியாதா?
இது இது எப்படி சார் ஆய்வு பண்ணுவாங்க?
அப்படின்னா நீங்கள் அது ரிட்டனாக கொடுங்க கூட, அது என்னென்னு பார்ப்போம்.
ம், அதை பார்க்கலாம். ஆய்வு பண்ண உங்களுக்கு தகவல் தான் தரணும்.
அதை நீங்கள் கொடுங்க.
இது சம்மந்தமான தகவல்களை உங்களுக்கு நாங்கள் வழங்கணும். ஆ, தலைவர் வேலைக்கா ஆ போட்டுருங்க. அந்த அந்த தகவல் சம்மந்தமாக நீங்கள் ஆய்வு பண்ணிக்கலாம். அந்த அது ஆய்வுனா இது ஆய்வு பண்ண முடியாது, தகவல் வழங்கி கேட்டுக்கலாம்.
சரி, தகவல். சரி.
உங்களுக்கு இதில் பத்து ஒன்றில் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எது எது டூ ஏ ஒன் படி உங்களுக்கு ஆய்வுனா எ எது சம்மந்தமான ஆய்வு?
ம் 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 கள ஆய்வுனாலே அந்த ஆஃபீஸில் என்ன இருக்குது, ரெக்கார்டு என்ன,
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் மக்கள்லாம் அப்படி கிளம்பி எல்லா ஆஃபீஸையும் ஆய்வு செய்ய ஆரம்பிச்சாச்சுன்னா யாரும் வேலையே பார்க்க முடியாது.
வேலை பார்க்க முடியாதா?
நீங்களே இங்கே வந்து உட்காந்தாலும் வேலை பார்க்க முடியாது. இது நீங்கள் வந்து மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட இருக்க கண்ணோட்டம் என்ன தெரியுமா?
இல்லை, இப்போ இந்த ம் ம்
நாங்கள் எல்லாருமே தவறு பண்ணுதோம், மற்றவங்களாம் சரியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டம் ஒன்று இருக்குது மக்கள்கிட்ட.
சரி சரி.
அது நானும் வெளியே இருக்கையில் வேலை கிடைக்கும் முன்னாடி ஏன்டி அந்த இது இருந்தது, உங்களை குறை சொல்றதுக்கு இல்லை.
ம் சரி. ம்
வேலை கிடைக்கும் போது எனக்கும் இருந்தது. ஆஃபீஸ் போனால் அஞ்சு மணிக்கு போனால் அவன் ஜாலியாக இருப்பான் வைப்பான். ஆனால் அந்த மாதிரிலாம் யாரும் இல்லை. சரியா? எங்களுக்கு உண்டான பணிப்பளுவு சில நேரங்களில் எல்லாருமே எல்லாருக்குமே எல்லாரும் நீங்கள் நினைக்க மாதிரில ஒரு சில பேர் யாரோ ஒருத்தர் இருந்திருக்கலாம்.
இல்லை, எல்லாருக்குமே பணிப்பளு இருக்குது, அதெல்லாம் ஓகே தான், இல்லைன்னு சொல்லலை. இல்லை. ம்
அதை நம்ம வந்து நான் நியாயப்படுத்த விரும்பலை.
சரி.
அதே நேரம் எல்லாருமே அப்படி இல்லை.
ம் இல்லை சார், அதுக்கும் இந்த டூ ஜே கள ஆய்வுக்கு என்ன டிஃப் என்ன ச இது இது வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னா பண்ண முடியாதுன்னா அதை பண்ண முடியாது, நீங்கள் அனுப்பியிருக்கலாமே, பதிலே அனுப்பியிருக்கலாமே.
சரியா? இல்லை கள ஆய்வு பண்ண முடியாதுல்ல. சரி ரைட்டு, அதை வேணால் கேட்குறேன், அதை கேட்குறேன்.
பதில் அனுப்பாமல் இப்படி ஸ்ட்ரைட்டாக வரும்போது நீங்கள் இப்படி சொன்னால் அது என்ன இது சொல்லுங்கள் பார்ப்போம். ஆல்ரெடி பெட்டிஷன் போட்டிருக்கேன், அப்பீலும் போட்டிருக்கேன், எதுக்குமே நீ சொல்லாங்க டேரெக்டாக.
இது யாரும் இல்லை, அதை நான் உங்களுக்கு வந்து பதிலாக உங்களுக்கு வழ வழங்குதோம், அவ்வளோதானே.
சரி ரைட்டு, நீங்கள் போடுங்க அதுக்கு.
உங்களுக்கு உங்களுக்கு அடுத்தடுத்த ஆப்ஷன் இருக்க தானே செய்யுது.
ம் ஏன்னா ஆல்ரெடி நான் உங்களுக்கு தகவல் தகவல் கேட்டே நான் பதில் கொடு அனுப்பிச்சி விட்ருக்கேன், அதுக்கும் பதில் வரலன்னாக்கல தான் இப்போ டூ ஜேயே போட்டது.
ஏமா நான்
சரிங்களா? நான் எதுவுமே இது பண்ண மாட்டேன். ஆல்ரெடி வந்து ஒரு கோர்ட் ஆர்டர் பெண்டிங்கில் கிடக்கு, அதை வச்சுட்டு சம்பாதிச்சிட்டு இருக்காங்க எட்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில்.
யார் எந்த
அதுக்கு நான் அதை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். அந்த இதுக்கு தான் நான் இது பண்ணுன்ட்டு நான் இது கேட்குறேன். ஆனால் நீங்கள் எதுக்குமே வந்து பதில் சொல்லலாம் எப்படி நீங்கள் சொல்கிறீங்க வாயிட்டு அதே ரிட்டனை ஏன் கொடுக்க மாட்டேங்கிங்க?
இல்லை, அதை நம்ம தர சொல்லிடுவோம். நான் சார்ட்ட கன்சிடர் பண்ணி எனக்கு உண்டானது வந்து மேல்முறையீடு நீங்கள் வந்துட்டீங்க.
இவ்வளோ நாள் அது
மேல்முறையீடு கையெழுத்து போட வேண்டியது வட்டாட்சியர்.
அப்போ நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு உள்ளதுக்காக நீங்கள் பதில் சொல்லியிருக்கணும் தானே?
அது அதை நீங்கள் அதை பதில் கொடுக்கலங்கிறதுக்கு தான் நீங்கள் அங்கே போயிருக்கீங்க.
ஆமாம், அப்போ நீங்கள் கொடுத்துருந்தா நாங்கள் ஏன் அப்பீல் போகிறோம் சொல்லுங்கள் பார்ப்போம்.
பதில் கொடுக்கலன்னா சரி, நான் கன்சிடர் பண்ணிவிட்டு உங்களுக்கு
கன்சிடர் பண்ணிட்டு கொஞ்சம் பண்ணுங்கள். நீங்கள் என்ன பதில் தந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்குள்ள பதில் எனக்கு கொடுங்க, சரிங்களா?
சரி சார், ஓகே ஐயா, உங்களுக்கு என்ன வேணும்?
நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இப்போ இந்த வீடியோவில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இது என்னென்னா வேறு ஒன்றும் இல்லை, தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வட்டம், அதில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய துணை வட்டாட்சியர் தான் இவங்க. அதாவது பொது தகவல் அலுவலரும் இவர் தான். நம்ம தகவல் உரிமை உரிமை சட்டத்தில் ஒரு தகவல் கேட்டு பதிவு பண்ணால் அதுக்கு பதில் சொல்லக்கூடிய ஆள் இவங்க தான். அதுக்கு பொறுப்பு அலுவலர் வந்து இவங்க தான். இப்போ என்ன அப்படின்னா வந்து ஒரு கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து நெட்டூர் கிராமத்தில் உள்ள ஆர்ஐ ஆஃபீஸையும் விஓ ஆஃபீஸையும் கள ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு ஒன்று போடுதேன். அதுக்கு முன்னாடி தகவல் கோரி மனு போட்டேன், ஆறு ஒன்றில் பதில் கொடுக்கல. அப்புறம் கள ஆய்வுக்கு மனு போட்டேன் இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்தில் போட்டேன், அதுக்கு பதில் தரல. மேல்முறையீடு ஆர்டிஓட்ட போட்டிருக்கேன், அதுக்கும் இவங்க பதில் தரல. நேராக போகும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, டூ ஜேயில் பொதுமக்களுக்கு கள ஆய்வுக்கு அதிகாரம் கிடையாது, அதிகாரிகள் மட்டும்தான் கள ஆய்வு பண்ண முடியும் அலுவலகங்கள்னு சொல்லி வாய் மூலமாக சொல்கிறாப்புல, எழுத்து மூலமாக சொல்ல மாட்டேக்காப்புல. ரொம்ப திறமையாக பேசுகிறாங்க. இங்கே வந்து அவ்வளோ பொதுமக்களை வந்து ஒரு கரும்பு மிஷின்குள்ளே விட்ட கரும்பு மாதிரி வச்சு புழிஞ்சி பணத்தை பறித்து வழிப்பறி கொள்ளையர்கள் கூட மனசாட்சியோடு இது பண்ணுவாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வருவாய்த்துறையில் ஒரு சில கீழ்த்தனமான கேவலமான நபர்கள் வந்து அவ்வளவு வந்து தரக்குறைவாக நடந்துகிட்ருக்காங்க பணன்ற விஷயத்தில். அதை நான் வந்து ஆதாரப்பூர்வமாக விடுதேன். ஏன்னா இப்போ வந்து ஆதாரம் இல்லாமல் பேச முடியாது. அந்த ஆதாரத்தை எடுக்கக்கூடாதுன்னு தான் இவங்க ஒரு முடிவாக இருக்காங்க. அதுக்கு இவருடைய பேச்சே ரொம்ப இது. நான் வந்து எங்கள் வில்லேஜில் தான் அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இவ்வளோ இதாக இருக்குதுன்னு பார்த்தா இப்போ தான் இவருடைய செயல்பாடின் மூலமாக தெரிய வருது. முழுக்க முழுக்க இவங்களும் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து தான் எல்லா லஞ்சம் கஞ்சம் எல்லாமே எல்லா ஊழலுக்கும் இவங்களும் மிக முக்கிய காரணன்றது இவருடைய செயல்பாட்டிலே தெரியுது. நான் அந்த துணை வட்டாட்சியர், அதாவது பொது தகவல் அலுவலர்கிட்ட என்ன கேட்குறேன்னா, நான் மனு பதிவு பண்ணி முப்பது நாளில் ஏன் பதில் தரல? அதுக்கு ஃபஸ்ட்டு பதில் சொல்லுங்கள். ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? சரி, மேல்முறையீடு போயிட்டீங்க, அதனால் வட்டாட்சியர் கொடுக்குன்னு ரொம்ப திறமையாக தப்பிக்கிறீங்கல்ல, அப்போ ஏன் நீங்கள் முப்பது நாளில் கொடுத்துருக்கணும்ல? முள்ள மாதிரித்தனம், முடிச்சிருக்கத்தனம், வேறு என்னென்ன வேலை பார்த்தீங்களோ அதெல்லாம் வெளியில் தெரியக்கூடாது, அதனால தானே கொடுக்கல. ஒன்றும் இல்லை, ரைட் பார்ப்போம். ஆப்ஷன் இருக்குது, பாலியல் தொழில் பண்ணுறதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் பண்ணுறீங்களா எப்படி? ம் என்ன இப்படி பேசுகிறேன்னு பார்க்கிங்களா? இந்த வீடியோ வச்சு நீங்கள் ஒரு வழக்கு பதிவு பண்ணுங்கள். நாங்கள் ரொம்ப பணி பளுவில் இருக்கோம், மேலும் இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டு பதிவு பண்ணுறாங்க அப்படின்னு வந்து நீங்கள் வந்து பண்ணுங்கள். நான் வந்து கோர்ட்டில் வந்து பண்ணி இது பண்ணுறேன். இப்போ நீதிமன்றத்துக்கு தெரியும் தானே, அதே நீதிமன்ற உத்தரவையும் வச்சு சம்பாதிச்சுட்டு தானே இருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதுக்கு இவர்கிட்ட சொன்னதுக்கு அவரோட ரியாக்ஷன் பாருங்கள். யார்? ஐயோ அப்படியா, என்ன பங்கே கொடுக்கலையே அப்படின்ற மாதிரியே பார்க்குறாரு. நமக்கு தெரியாமல் பிளடி ராஸ்கல் சம்பாதிச்சிட்ருக்கீங்க, இரு இன்றைக்கி சாயந்தரமே இப்போ இங்கே என்ன எனக்கு உண்டான பங்கு என்னடான்னு கேட்டுறேன். அந்த மாதிரியே இவருடைய பதில் இருக்குது. ஒன்றும் இல்லை, பதில் கொடுங்க. இந்த வாரத்தில் இன்னொரு மனு வரும், பதில் கொடுங்க.